அனைவருக்கும் வணக்கம். ஒரு தடவை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, உலகத்தில் எவ்வளவோ இடம் இருக்குது, நீங்கள் ஏன் சுடுகாட்டில் தங்குறீங்க அப்படின்னு. அதுக்கு சிவபெருமான் என்ன சொன்னாருன்னா, எல்லா மனிதர்களும் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் வருவாங்க. தான் உயிரோடு இருக்கும்போது கடவுள்கிட்ட வந்து தூய அன்பினால் யாருமே பிரார்த்தனை பண்ணுறதில்ல. எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிகிட்டு இருக்காங்க. அவங்க இறந்த பிறகு தான் அவங்களோட உறவினர்கள் அவங்கள நினச்சி ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் அழுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மனிதர் என்ன சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க, எங்கே பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு அந்த வழியில் போயிடுவாங்க. அப்போ தான் அந்த ஆன்மா உணரும், தான் வாழ்நாள் முழுவதும் செல்வத்தை நோக்கி ஓடி ஓடி தன் வாழ்நாளை வீணடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும். மோட்சத்தை சேர்த்து வைக்கவேலே அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கும். இந்த மயான பூமியில் நம்ம தனியாக இருக்கமே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கும். அது நீ தனியாக இல்லை, அந்த ஆன்மாவை உறுதிப்படுத்துறதுக்காகவும் அந்த ஆன்மாவுக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் அதற்கு மேலே அந்த ஆன்மாவிற்கு முக்தி தருவதற்காகவும் நான் இந்த ருத்ர பூமியில் இருக்கிறேன்.